ஹாய் ஹலோ வெல்கம் பக் டு ஜெடிக்கி கிச்சி இன்னைக்கு அடிக்கிற வெலுக்கு ரொம்பவே சூப்பராக ரெண்டு விதமாக லேயர் கடல் பசி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க நான் அதுக்காக ஒரு பத்து கிராம் அகரகல் பாக்கெட் ஒன்று எடுத்திருக்கேன் இது எல்லாம் சூப்பர் மார்க்கெட்லையுமே கிடைக்கும் அந்த அகரகரை இந்த மாதிரி சிஸ்ஸர் வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன் இன்னும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அகரகரை இந்த மாதிரி ஊற போட்டுக்கோங்க ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்மளுக்கு ஊற வச்சுட்டு நம்ம குக் பண்ணோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாகவே குக் ஆகிரும் ஒரு பத்து நிமிஷம் நான் இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன் இப்போ எனக்கு அகரகர் நல்லா குக் ஆகிட்டு நான் இது கூடவே ஒரு ஒன்னே கால் டம்ளர் அளவு நான் பால் ஆட் பண்ணியிருக்கேன் காய்ச்சினா பால் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவு நான் இன்றைக்கி சுகர் ஆட் பண்ணியிருக்கேன் டீ குடிக்கிற டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவு நான் சுகர் ஆட் பண்ணியிருந்தேன் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்மளுக்கு சுகர் நல்லா என்கன்ஸ் பண்ணி கொடுக்கும் பால் அப்புறமும் நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இந்த ஒரு வடிகட்டியை வச்சு நீங்கள் எந்த பாத்திரத்தில் செட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் இந்த மாதிரி லேசாக தண்ணியை மட்டும் நினச்சிட்டு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க நான் பாதி அகர்கிறம்கிட்ட தான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன் மிச்ச பாதி வந்து நான் அடுத்த கிளர் செட் பண்ணுறதுக்காக நான் வச்சுருக்கேன் ஏர் பபிள்ஸ் இருந்தால் அந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டுக்கோங்க உடச்சி விட்டால் தான் நம்மளுக்கு நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும் செட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கோங்க நான் மிச்சம் இருக்கிற பாதி அகிற அகரில் ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும் நான் இன்னைக்கு ரோஸ் மில்க் லெசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன் அடுத்த கலர் பண்ணுறதுக்காக நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க நம்ம ஃபஸ்ட்டே செட் பண்ண வச்சுருக்க ஜெல்லி கொஞ்சம் செட் ஆகிற வரைக்கும் இந்த ஜெல்லியை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக குக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்மளுக்கு இந்த ஜெல்லி கொஞ்சம் கெட்டியாகாமல் இருக்கும் எனக்கு இப்போ ஃபஸ்ட்டு செட் பண்ண வச்சுருந்த ஜல்லி நல்லா செட் ஆகிட்டு நான் இந்த ஸ்டேஜில் ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து இந்த மாதிரி ரெண்டாவது ஜல்லியை நான் ஆட் பண்ணிக்கிறேன் இந்த மாதிரி கரண்டியாக எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சாலே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஆகிரும் இப்போ எனக்கு நல்லா செட் ஆகிட்டு இந்த மாதிரி கிடச்சிட்டு ஜல்லி இப்போ நம்ம விரு இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம் நீங்கள் விருப்பப்படுற ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் நான் எனக்கு ஸ்கொயராக தான் கட் பண்ணியிருக்கேன் இந்த ஜெல்லி நம்ம உடம்ப நல்லா கூலாக வச்சுருக்கிறோம் ரொம்ப டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும் இது வயிறு சம்மந்தமான பிரச்சினைக்கும் ரொம்ப நல்லதும் கூட நீங்களும் ரொம்பவே சூப்பரான இந்த ஜெல்லி ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோடய ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள் ஹாய் ஹலோ வெல்கம் ஜெடி ஜெடிக்கிக்குச்சு இன்றைக்கி எப்பவும் போல் செய்யாமல் ஒரு தடவை பாசி இல்லை அகரகர் ஜெல்லி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த அகரகரில் நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸுமே இருக்குது நம்ம பாடி இது நல்லா கூலாக வச்சுருக்கோம் நான் அதுக்காக ஒரு பேனில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் நான் எல்லாமே டீ குடிக்கிற டம்ளருக்கு சேர்த்துருக்கேன் தண்ணி அப்புறமா நான் ஒரு பத்து கிராம் அளவில் அகரகர் பாக்கெட்டு இந்த மாதிரி சிஸ்ஸர் வச்சு நல்லா கட் பண்ணி அது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க இப்போ நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாகவே குக் ஆகிரும் நம்ம ஊற வச்சனால இப்போ நம்மளுக்கு அகரகர் ரொம்ப ஈஸியாக குக் ஆகிட்டு நான் கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன் சுகர் நல்லா கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க எனக்கு இப்போ சுகர் நல்லா கரைஞ்சிட்டு இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஒன்றரை கரண்டி அகரகர் மட்டும் ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன் நீங்கள் சின்ன பவுல் எதுலனாலும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஒன்றரை கரண்டி அகரகர் மட்டும் எடுத்தால் போதும் அது கூடவே ஒரு ட்ராப் அளவு நான் ரோஸ் மில்க் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன் நீங்கள் எந்த எசன்ஸ்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் கலர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இதை நல்லா ஆற வச்சு செட் பண்ணி எடுத்துக்கோங்க நான் மிச்சம் இருக்கிற அகரகரில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் காய்ச்சின பால் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க பால் நல்லா கொதித்து வரட்டும் அகரகருக்கு கூட சேர்ந்து அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க எனக்கு பால் இப்போ நல்லா கொதிச்சுட்டு இப்போது சின்ன பவுலில் செட் பண்ண வச்சுருந்ததுமே நல்லா செட் ஆகிட்டு கொஞ்சம் தான் இருக்கிறதுனால ஈஸியாகவே செட் ஆயிரும் அது இந்த மாதிரி க கத்தியை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் எந்த பாத்திரத்தில் செட் பண்ணி நினைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் லைட்டாக தண்ணி தடவிக்கோங்க தண்ணி தடவிட்டு இந்த மாதிரி வடிகட்டி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அகரகரையும் இந்த மாதிரி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போட்டு விட்டுருங்க ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க மேலே ஏர் பபுள்ஸ் இருந்தால் இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க நீங்கள் வெளியில் வச்சு செட் பண்ணுறதுனாலும் செட் பண்ணலாம் இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணுறதுனாலும் செட் பண்ணலாம் ஃப்ரிட்ஜில் வச்சால் நம்மளுக்கு உடனே செட் ஆயிரும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு நான் இந்த மாதிரி நாலு பக்கமும் நல்லா கத்தி வச்சு நல்லா எடுத்து விட்டுக்கிறேன் எடுத்து விட்டுட்டு நம்ம எடுத்தோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும் நீங்கள் விரும்புகிற ஸ்டேப்புக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம் குழந்தைங்க வந்து பெரியவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க நீங்களும் ரொம்பவே சூப்பரான நகர ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்காக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்